Hi hello Jaya T V நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பி சோயா. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கிறிஸ்பி சோயா செய்ய தேவையான பொருட்கள்: மீல் மேக்கர் நூறு கிராம், தயிர் அரை கப், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிறிஸ்பி சோயா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீல் மேக்கரை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்னது பெருசு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நம்ம வேக போடலை, நம்ம வந்து சுடு தண்ணியில் ஜஸ்ட்டு போட்டோம் அப்படின்னாலும் நல்லா ஊறி நமக்கு வந்து இது மாதிரி கொஞ்சம் பெருசாகிடும். அதுக்கப்புறம் இது தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் எடுத்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணோன்னா போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தாக ஆக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிப்பு டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பைண்டிங் பண்ணி தரும். இப்போ இதில் மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, மிளகுத்தூள் கால் டீஸ்பூன். இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு. மசாலா வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கட்டிலாம் இல்லாமல் நல்லா நீட்டாக நம்ம வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம வச்சுருக்க சோயாவை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஆட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மசாலால நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினாலும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சோயா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் நமக்கு இந்த மசாலால நல்லா மேரினேட் ஆகிருக்கு. அடுத்ததாக நம்ம நம்மக்கிட்ட இருக்க கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை டைரெக்டாக நம்ம நல்லா சூடாக இருக்க எண்ணெயில் போட்டுடலாம். நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் போடும்போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ சோயா பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கே தெரியும், நல்லா கிறிஸ்பாக நமக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால நமக்கு நல்லா கோட்டிங் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேரினேஷனில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் போடல.